குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் 27.
நீதி நெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song 27.
பாடல் 27, குடியோம்பல்.
கண்ணிற் சொலி, செவியின் நோக்கும், இறைமாட்சி புண்ணியத்தின் பாலதே, ஆயினும், தண்ணளியான் மன்பதை ஓம்பாதார்க்கு, என்னாம் வயப்படைமற்று என்பயக்கும், ஆணல்லவர்க்கு.
பொருளுரை. அரசன் இரக்கமாகிய கண்ணோட்டத்தால் மக்களுக்கு எதையும் சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்லைக் கேட்பதற்காக அவன் செவிகள் எதிர்நோக்கிக் கொண்டு இருத்தல் வேண்டும். அதுதான் இறைமாட்சி. இந்த இறைமாட்சி ஒரு புண்ணியச் செயல். ஆயினும் தன் கொடையால் மக்களைக் காப்பாற்றாதவனுக்கு வெற்றி கொள்ளும் படை எதற்கு? அவன் மாட்சிமை இல்லாத அரசன்.
நீதி நெறி விளக்கம், Song 27. Meaning, though princes enjoy the sovereign prerogative of speaking with the eye, and seeing with the ear as the fruit of their former acts, of what use can these be if they do not protect their subjects with tender mercy? Of what avail are mighty weapons of war to a person devoid of manliness?